இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாரை முதல்ல நம்புறீங்க? மனுஷனா இல்லை கர்த்தருவா, இல்லை இயேசு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவா? நீங்களே தீர்மானிச்சுக்கிங்க. மனுஷனை நம்பினதால என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் யோசனை பண்ணிக்கிங்க. நான் பேசுகிற நானும் சிலரை நம்பி நான் ஒரு காலத்தில் ஓடினது உண்டு. ஆனால் இப்போ கர்த்தர் என்னை உணர்த்தி கொண்டிருக்கிறார். நான் எவரையும் எதையும் நான் குற்றப்படுத்த வரல. எனக்கு நடந்ததை நான் உண்மை சொல்கிறேன். நிறைய நம்பினேன், நிறைய இது பண்ணேன். எல்லாரையும் நம்பி நம்பி மனுஷனை நம்பி மனுஷன் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு நான் நடந்தேன். ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத நிலைமையில் நான் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு அப்போ தெரியல, கர்த்தர் இப்போ எனக்கு நல்லபடியாக உணர்த்தி வைத்து கொண்டிருக்கிறார். அவ்வளோ நம்பினேன், எல்லாத்தையும் நான் நன் நம்பி போன ஒரு காலம் உண்டு. ஒருவேளை நீங்களும் அப்படி நம்பி கொண்டிருக்கிறீங்களா? என் தம்பி இருக்கான், என் அண்ணன் இருக்கான், மற்றவங்க இருக்கிறாங்க, எனக்கு இருக்கிறான். நாசியில் சுவாசம் உள்ளவனே நம்பாதுன்னு சொல்லி வார்த்தை சொல்லுது. அந்த நாசியில் சுவாசனம் உள்ளவனை நம்பி நம்பி மோசம்தான் நம்ம போவோம். அதனால் தயவாக கேட்குறேன், இந்த வார்த்தை வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது உண்மையாகவே அது கர்த்தர் கொடுத்த எவ்வளோ ஒரு ஸ்லாக்கியம் சொல்லி சங்கீதம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம். நம்ம கர்த்தருடைய பேரில் இருந்தாவே போதும், கர்த்தர் என்னை பார்த்துக்குவார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார் சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு இருங்க. கண்டிப்பாக அவர் பார்த்துக்குவார். அவர் பேரில் நீங்கள் பற்றுதலாக இருந்தாவே நலமாக இருக்கும். மனுஷனை நம்பி மோசம் போகிறதை காட்டிலும் கர்த்தருடைய பேரில் பற்றுதலாக இருங்க. இனிமேல் சொந்தத்தை பந்தத்தை நம்பாதீங்க. பணம் காசு இருந்தால் தாங்க நம்ம கூட வருவாங்க. நீ யாரை நம்பி பாருங்கள், உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியத்துக்காக எவனும் கிட்ட கூட வரமாட்டாங்க. உனக்கு ஏதாவது செய்யணுன்னா கூட எவனும் வேணா பண்ணுவான், கை விட்டு போயிடுவான். அது பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அதை செய்வேன், இதை செய்வேன்னு சொல்லுவான். ஆனால் கூட எவனும் என்ன பண்ண மாட்டாங்க, யாரும் அவங்க கூட வரமாட்டாங்க. எல்லோரும் கைவிட்டு போகிற டைம் நேரம் நேரமாக தான் இருக்கும் அவசரம். உங்களை கை கோத்து நடக்கிறவங்கள யாரும் இருக்க மாட்டாங்க, கை தூக்கி விடவும் மாட்டாங்க அவங்கள. நீ எப்பொழுது நீ மேலோக்கி போகிறேன்னு ஆசைப்படுறியோ உன் வாழ்க்கையில் ஒருத்தனை என்ன பண்ண மாட்டாங்க, உங்களை கை தூக்கி விடுவதற்கு ஒருத்தனை நிற்க மாட்டாங்க. அதனால் ஆண்டவருடைய கரத்தை நீங்கள் பிடித்து கொண்டு அவருடைய பெயரை நீங்கள் சொல்லி பாருங்கள், நிச்சயமாகவே நம்மளை மேன்மையாக வைப்பார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நீங்கள் யாரோ நம்பி போயிருக்கலாம். ஒருவேளை உங்களை கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து பாருங்க. அவர் நம்மோடு கூட அனுதினமும் நம்மை கைப்பிடித்து நடந்து கொண்டு வருவார். கர்த்தருடைய வசனம் எப்பொழுதும் நம்மளை நடத்தி கொண்டிருப்பதனால கர்த்தரை நம்ம ஜபம், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் உங்கள் பேரில் நாங்கள் பற்றுதலாக இருக்கிறோம் அப்பா. அப்படியா இந்த நாளில் இந்த வேளையில் நாங்கள் நம்பி நம்பி மோசம் போனதெல்லாம் போதும். என் கர்த்தர் என்னோடு இருந்து நடத்தி நீங்கள் கிருபை செய்து அற்புதங்களும் அதிசயங்களும் காண பண்ணி கிருபை செய்யும். ஜெபத்தை கேட்டு ஜெயம் கொடுத்து காரியத்தை வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.